என் நெட்டவள்ளி.
என்னக்கா என்ன குரலே சரியில்லை, என் பிள்ளைய பார்க்கணும்னு சொல்ல போறியா? எப்போ பாரு உனக்கு இதே பொழப்பாவே இருக்குது. சே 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 சே.
ஐயய்ய அதெல்லாம் இல்லடி. ஏய், இந்த வாழ்க்கையை நான் நல்லாவே வாழலடி, ரொம்ப வருத்தமாக இருக்குது. மறுபடியும் ஒரு தடவை பிறந்து வளர்ந்து வந்துட்டேன்னா நான் நினச்ச மாதிரி சந்தோஷமாக வாழ்ந்துருவேண்டி. அதுக்கு என்னடி பண்ணுறது? அச்சோ ரசமணி அக்கா, நீயா பேசுறது? நம்ம சங்கத்திலே நீ தான் அறிவாளியான ஆளு நாங்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் நீ தாக்கா டப்பு டப்புன்னு தீர்த்து வைப்ப. நீ ஏன் இப்படி சொல்லலாமாக்கா? என்னக்கா அவனுக்கு டீ குடிக்க வந்த இடத்துல இப்படி ஒரு யோசனை வந்துருச்சு?
என்னக்கா
டீயில் சர்க்கரை எதுவும் கம்மியாக போட்டு கொடுத்துட்டாங்களோ, அந்த வ வருத்தத்தில் பேசுறியோ? அடி போங்கடி, ஏன் கவலை உங்களுக்கு எங்கடி புரிய போகுது?
இது ரொம்ப புதுசாக இருக்குக்கா நம்ம சங்கத்தில். ஐயா அக்கா, எனக்கு சந்தேகமாக இருக்குல்ல, நீ வந்து இந்த டீ கடைக்கு வந்தது தப்பா போச்சு, நம்ம அங்கே வந்திருக்க கூடாதுல்ல நான் நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கடி, ஏதோ கேட்டுட்டேங்கிறதுக்காக நான் லூசுன்னு நினச்சி நீங்கள் கண்டதையும் பேசாதீங்க. ஆமாம், ஏதோ என் மனசில் தோணுச்சு சொன்னேன், இன்னொரு தடவை பிறந்தா நல்லா இருக்குமேன்னு. அதுக்கு என்னடி, அதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்கள்.
அக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்டோம்னா கரெக்டாக சொல்லிடுவாருக்கா. போய் கேட்போமா?
ஐயய்ய, சாமியார்ட்ட போகக்கூடாது. ஏதாவது சயின்டிஸ்ட்கிட்ட போனோம்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. அக்கா கேட்குற கேள்விக்கு பதில் பூரா டக்கு டக்குன்னு. என்னடி சாமி சயின்ஸுன்னு அது இதையும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அக்காவுக்கு மட்டும்தான் இந்த ஆசை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஏம்மா திக்கு வை தினுசா, உனக்கு இந்த ஆசை இல்லை? ஏம்மா சுகன் சோகினி, உனக்கு இந்த ஆசை இல்லை? என்னட்டவள்ளி, உனக்கு இந்த ஆசை இல்லையாடி? எனக்கு கூட தான் இருக்குது. அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ஆ ரேவா, கரெக்டாக சொன்ன தெரியுமா? எனக்குலாம் அந்த ஆசை ரொம்ப நாளாக இருக்குது. ம் ஆமாம், என் புருஷன் எப்போ பார்த்தாலும் வெளிநாட்டிலே கிடக்குறான். அழகாக நான் பிறந்து வளர்ந்து படித்து, படிக்கும்போதே யாரையாச்சும் லவ் பண்ணி அப்படியே ஜாலியாக கல்யாணம் பண்ணி அப்படியே சந்தோஷமாக இருந்திருப்பேன்ல. இந்த ஆசை எனக்கும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடக்கிற ஆசையா? இதை நம்ம முதல்ல வெளியில் சொல்லலாமா? எனக்கும் தான், நான் நல்லா ஹைட்டாக இருக்கணும், என் பல்லுலாம் குட்டி குட்டியாக அழகாக இருக்கணும், இன்னும் நிறையா ஆசை இருக்குது. அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுக்கா.
ஏ ஏ எனக்கு மட்டும் மறுபடியும் பிறந்து வந்தால் இந்த தி திக்குவாய் இல்லாமல் நல்லா பேசணும்னு ஆசை இருக்குது. என் மாமியார் இருக்கிற வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்னு ஆசை இருக்குது. என்ன என்னென்னமோ இருக்குது. ஆ அப்படி சொல்லுங்க. எனக்கு கூட தான் ஆசை இருக்குது இந்த நாட்டுக்கே முதலமைச்சராக இருக்கணும்னுட்டு. அதெல்லாம் நடக்கிற கதையா? உங்கள்கிட்ட போய் சொன்னேன் பாருங்கடி. ஏ ஏ நீங்கள் சொல்கிற மாதிரி நினச்சி நான் சொல்லலடி. நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? நான் சின்ன வயசில் ஒழுங்காகவே படிக்கலையா, எங்கள் அப்பா சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரா, உடனே மூணு குழந்தைங்க வேற எனக்கு பிறந்துருச்சு.
என்ன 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 கல்யாணம் பண்ண வச்சு உடனே மூணு குழந்தைங்களா? ஒரே பிரசவத்தில் மூணு பிள்ளைங்களா பிறந்துச்சு உனக்கு? ஏன்டி இப்படி அண்ட புள்ளிகை ஆகாச புள்ளிகையா புழுகுற? உனக்கு முதல்ல ஒரு குழந்தை பிறந்தது, அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது, அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது. அப்படி சொல்லு.
நெட்டவள்ளி, பூ வாயை முடிக்கிட்டு இரு. நச நசங்காம சொல்கிறத கேளு நெட்டவள்ளி. சின்ன வயசில் நான் ஒழுங்காகவே படிக்கலையா, படிப்பும் போச்சா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களா, அதுவும் போச்சா, சீக்கிரம் குழந்த பிறந்துருச்சா, அதுவும் போச்சா, சந்தோஷமாக வாழ்கிறது எப்படின்னு எனக்கு தெரியவே இல்லடி. இப்போ தான் யோசிக்கிறேன், நம்ம எதுவுமே பண்ணலையேன்னு தோணுதுடி. அதனால் மறுபடியும் பிறந்து நல்லா படித்து பெரிய வேலைக்கு போய் கை நிறைய காசு சம்பாரித்து எனக்குன்னு நானே தனியாக ஒரு வீடு கட்டி அதில் எல்லாம் வீடு வீட்டுக்குள்ளே எல்லா பொருளும் வாங்கி வச்சு காரெல்லாம் வச்சு எல்லாம் இருக்கும்போது அதுக்கப்புறம் ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்கணும்டி. அப்போ எங்கள் அசம் நம்மளுக்கு வேண்டாம், புருஷன் எங்கள் அசம் நம்மளுக்கு வேண்டாம். அதுதாண்டி எனக்கு ஆசை இப்போ. அதுக்கு தான் மறுபடியும் பிறந்து இதெல்லாம் நான் செஞ்சால் நல்லா இருக்கும்ல, அதனால தாண்டி நான் சொன்னேன். நீங்கள் என்னடி சிரிக்கிறீங்க?
அட அட அட, உன் மனசுல இம்புட்டு ஆசை வச்சிருக்கிறியா நீனு? ம், உனக்கு சொந்தமா வீடு வேணும், காரு வேணும். அடா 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 அடா, அப்ப எங்க காசும் வேண்டாம், புருஷன் காசும் வேண்டாம். என்ன அருமையா பேசுறக்கா. சாதிக்க பிறந்த சங்கத்தோட தலைவியா இருந்துக்கிட்டு அப்புறம் அவங்க அப்படித்தான் பேசுவாங்க.
ஏய் அதை சொல்லாதீங்கடி. எப்போ பாரு பிள்ளைங்க நினப்பாவே இருக்குது. குடும்பம், புள்ள, புருஷன், பிள்ளைங்களை எப்படி ஆளாக்கணும்னு என்னை பற்றி என் மூளை யோசிக்கவே மாட்டேங்குதுடி. அதனால் அடுத்த தடவை பிறவின்னு ஒன்று இருந்து இதில் பிறந்து வளர்ந்தேன்னா ஃபஸ்ட்டு என்னை பற்றி யோசித்து எனக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பற்றி யோசிப்பேன். அதனால தாண்டி இப்படிலாம் மூளை கண்ணா பின்னான்னு தோணுதுடி. அக்கா இதுக்கு கண்ணா பின்னா மூளை கிடையாதுக்கா. ஐயோ சூப்பரான மூளைக்கா. ஆனால் என்ன ரொம்ப லேட்டாக வேலை செய்யுது. தினுசா அப்படியா சொல்கிற? நான் கூட அப்படி தான் நினைக்கிறேன். ரொம்ப லேட்டாக வேலை செய்யுது. இதெல்லாம் எனக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த மூளை இப்படி வேலை செஞ்சுருந்தேன்னா நான் இப்படி புலம்புற நிலமை வந்திருக்க மாடி. நீ நீ சொல்கிறது வாஸ்தவந்தாக்கா. ம் நான் அடுத்த மாதிரி பிறந்து வளர்ந்து வந்தேன்னு வச்சுக்கவேன், எனக்கும் இதே மாதிரி ஆசை இருந்து என்ன தெரியுமா, நானும் நிலாவில் போய் கால் எடுத்து வைக்கணும், என் பேர் உலகம் பூரா எல்லாரும் பே பேசணும்க்கா. ஆமாம், தினுசாங்கிற பேர் ஊர் பூரா பரவணுக்கா.
அப்ப கூட இந்த தினுசாங்கிற பேரை நீ மாத்திக்க மாட்ட. நான் மட்டும் நான் சாதாரண ஆளு நினைச்சீங்களா? நான் மட்டும் மறுபடியும் பிறந்து வளர்ந்து ஏதாவது சாதிக்கணுங்கிற நிலைமை வர்ற நேரத்தில் அந்த பிறவியை நான் அமெரிக்க அதிபர் ஆகிற அளவுக்கு யூஸ் பண்ணுவேன் தெரியுமா? என்ன அதிபராகவே ஆயிடுவேன். சங்கத்துக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சுன்னு போற வழியில பசிக்குதேன்னு ஒரு டீயை குடிச்சிட்டு போனா எனர்ஜியா வேலை பார்க்கலாமே இந்த டீ கடைக்கு வந்தா இவ்வளவு பேச்சு பேசுறமே, அந்த டீ கடைக்காரர் இதெல்லாம் கேட்டா என்ன நினைப்பாரு? நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
ஆ ஆ அடுத்தவங்களை பற்றி என்னைக்கு கவலையே படக்கூடாது சுகன் சோகினி.
ஓ அப்படியா? அப்ப டீ குடிச்சதுக்கு காசு யார் கொடுக்கறது? அதுக்குத்தான் நம்ம புரோக்கர் அம்மா இருக்குதே.
இதுக்கு தாண்டி என்ன யூஸ் பண்ணுறீங்க? இப்போ தான் ஒரு கமிஷன் காசு வாங்கிட்டு வந்தேன், வந்த உடனே செலவு வைக்கிறீங்க பார்த்தீங்களா? சச்சா.
என்ன ரேவா கோச்சிக்கிறியா? நீ தானே இந்த சங்கத்துக்கு கணக்கு பிள்ளை.
ஏய் பொருளாளர் அப்படி சொல்லுங்கடி. ஆமாம்.
தெரிசா உஷா நிசா என் தங்கங்களா, நான் எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டேனோ அப்படியெல்லாம் நீங்கள் வாழணும்டா. என் தங்க கட்டிகளா, நீங்கள்லாம் படித்து வேலைக்கு போய் சுயமாக சம்பாரித்து சொந்த காலில் நின்ன பிறகு தாயா உங்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன் நான்.
அக்கா அப்புறம் என்னக்கா, நாங்களாம் வாடகைக்கு கால் எடுத்துட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறோமா?
ஆமாண்டி, வாடகை காலில் தான் நிற்கிறோம். நீனு நான் அவ இவ அவ எல்லாம் புருஷங்கிற வாடகை கால், அப்பாங்கிற வாடகை கால். ம் சொந்த காலில் நிற்கிறோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறியா நீனு? என்னக்கா வர வர நீ இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற? ஐயோய்யோ போதும் நிப்பாட்டுக்கா, எனக்கே என்னென்னமோ தோணுது. நீ வா, முதல்ல போய் சங்கத்து வேலையை பார்ப்போம், பஞ்சாயத்துக்கு போகணும், நேரம் ஆச்சே.
ஆமாக்கா, முக்கியமான பஞ்சாயத்து இருக்குல்ல. குடிச்சுப்புட்டு வந்து டெய்லி பொண்டாட்டி இழுத்து போட்டு அடிக்கிறானா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட காசு கொடுக்க மாட்டேங்கிறாராம். அந்த வீட்டுக்கு பஞ்சாயத்து போய் நம்ம தானக்கா பண்ணி வைக்கணும்.
கரெக்டாக சொன்ன நெட்டவள்ளி, அந்த மாதிரி ஆளை பார்த்தா எனக்கு கொள்ளை வெறி ஆகுது. குடும்பத்தை பார்க்காம இருக்கிற ஆம்பளை எதுக்கு? வாங்கடி போகலாம் பஞ்சாயத்தை தீக்கிறதுக்கு. இது சாதிக்க பிறந்த சங்கம்.
நாங்கள் எல்லாரும் பெண் சிங்கம்.
ஆ அப்படி எனர்ஜியாக பேசுக்கா. வந்த வேலையை எப்படி கச்சிதமாக முடிக்கணும்ல. ஆ சும்மா நடக்காத கதையவும் முடிஞ்சு போன கதையும் பேசி நமக்கு எது ஆக போகுது? இப்போ என்ன சுச்சுவேஷன், கரண்ட்டில் என்ன நிலைமையில இருக்கும் அதை பற்றி யோசிக்கணும். அதில் என்ன மாற்றம் கொண்டுட்டு வர முடியும் அதை பற்றி யோசிக்கணும். ரெடி ஸ்டடி கோ. இப்போ நம்ம போகிறோம் பாரு பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறதுக்கு. அதை பார்த்து இந்த நாடே வியக்க போகுது.
பொருளாளர், சங்கத்துடைய பொருளாளர், அந்த டீ குடிச்ச காசை மட்டும் கொஞ்சம் செட்டில் பண்ணிடுங்க. புரோக்கர் ரே, நான் நாலு சமோசா சாப்பிட்டேன், அதுக்கும் சேர்த்து பில் பண்ணிடுங்க.
இந்த சங்கத்தில் சேர்ந்து என் காசு இப்படி கரியா போகுதே.